ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். They say man is a political animal, man is a socio political animal. And பாலிட்டிக்ஸ்னால் வந்து ஓட் பாலிட்டிக்ஸ் இல்லை. நாம் யார், நாம் எங்கே இருக்கோம், நாம் எந்த சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நாம் என்ன செய்யணும், நாம் அதை எப்படி செய்யணுன்றத அந் அந்த அவேர்னஸோடு இருக்கிறது is very important. As students you all should as students you all should have that thing about you. நாம் வந்து எதை நம்முடைய இலக்காக வச்சுக்கிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்க போகிறோம், எதை ஃபாலோ பண்ண போகிறோம், யாரை ஃபாலோ பண்ண போகிறோம், எதுக்காக ஃபாலோ பண்ண போகிறோம், நாம் ஃபாலோ பண்ண போகிற ஆள் கரெக்டான ஆளாக, நாம் எதுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணணுன்ற எல்லாமுமே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். குறைந்தபட்சம் எது சரி, எது தப்பு, எது செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படின்றதாவது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிறது என்னன்றதை பாருங்கள், நீங்கள் படிங்க, வாசிங்க. இந்த இந்த சமூகம் என்னவா இன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு, எதனால் இதை வந்து எது இதை மோட்டிவேட் பண்ணுது, எது எது இதை புஷ் பண்ணுது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நாம் வந்து அவேராக இருக்க வேண்டியது. அண்ட் இன்க்ளூசிவிட்டி, செக்யூலரிசம், ஈக்விட்டி இதெல்லாம் நாம் எதுக்காகவும் எந்த நேரத்திலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாத முக்கியமான விஷயங்கள். If someone is going to make you compromise on the secular nature of the state, the inclusivity of the constitution and the equity that is the birthright of every human being, every living creature, then they are misguiding us. நாம கவனமாக இருக்க வேண்டியது. ஸோ அண்ட் இங்கே வந்து இது கொஞ்சம் தேவையில்லாத ஆணி தான், பட் இருந்தாலும் சொல்கிறேன். நான் வந்து காலேஜ் படிக்கும்போது ஒரு ஐம்பது அறுபது சிகரெட் பிடிப்பேன் ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறம் இரு இரு வரேன் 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 அதுக்கு தான் வரேன் அதுக்கு தான் வரேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது அதை விட அதிகமாக தம் அடித்தேன். ஆனால் நான் அப்போவே தண்ணி அடிக்க மாட்டேன், எல்லாருக்கும் தெரியணும். Okay, everybody should be aware. I have I have I have always stayed away from alcohol because I I have never liked the feeling of me not being in control of myself. அதனால் I have never had a liking towards alcohol. So தம்மு பயங்கரமாக அடிப்பேன். அப்போது ஒரு ஐம்பது அறுபது சிகரெட் அடிப்பேன்.
சிகரெட்டு தான், வேற எதுவும் இல்லை, சிகரெட்டு தான். ஸோ ஐம்பது அறுபது சிகரெட் அடிப்பேன். அஹ் அப்புறம் நான் வந்து டைரக்டராக ஆனதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது சிகரெட் ஒரே நாளில் அடிப்பேன். அப்போ அப்போ நான் அஹ், நான் வந்து அதுக்காகெல்லாம் பெருமைப்படலை, அஹ், அதுக்காக நான் பெருமைப்படலை. அஹ், என்னோட லேக் ஆஃப் செல்ஃப் டிசிப்ளின் இருக்குல்ல, அதை நான் எப்போவுமே கொஸ்டின் பண்ணிகிட்டே இருப்பேன். But I I do anything in excess, அது என்னோட ப்ராப்ளம். ஸோ அது என்னை ரொம்ப பாதர் பண்ணிகிட்டே இருந்தது. And I started smoking at a very young age. It started affecting my health at a very young age. அப்போ when I was thirty two or thirty three, it started showing up on my body. என்னால் எனக்கு கஷ்டமாக இருந்தது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஸோ then I decided, இது வந்து எனக்கு வந்து என்னை என்னை இவ்வளோ லிமிட் பண்ணுது, என்னால் நான் விரும்பினதை செய்ய முடியாமல் இருக்குதுன்னா இது எதுக்கு எனக்கு அப்படின்னு நான் நினச்சேன். Then my journey started. So my journey of wanting to be a nicotine free man. It's a one of the most challenging journeys I've taken because nicotine is one of the most addictive substances. அது நமக்கு ஈஸியாக கிடைக்குது அப்படின்றதால நமக்கு அதனுடைய அதனுடைய பூதாகரமான இம்பேக்ட் தெரியறதில்ல. But one of the most addictive substances. அந்த journey was a very challenging journey. ஆனால் நவம்பர் ஃபோர்டீன்த்துன்னு நினைக்கிறேன், November fourteenth two thousand eight I quit smoking. இனிமே நான் தம் அடிக்கவே மாட்டேன்னு நிறுத்தினேன். அன்னையிலிருந்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தம்மு கூட அடிக்கல. நான் அடிக்கலைன்னா பரவாயில்ல, என்னை சுற்றி என்னை சுற்றி யாராவது அடித்தாலே விரட்டி விட்டுருவேன். ஆஹ், நிறைய பேர் அந்த மாதிரி என்னால் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. So and and one one important thing, கிட்டத்தட்ட it's been a very long many years. ஆனாலும் some days when I wake up, I wake up looking out for my cigarette. அப்போது சிகரெட் வந்து it is a constant war, everyday war. நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு சரி நம்ம இன்னைக்கு அடிக்கலை நாளைக்கு அடிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சா it will slowly creep into your system. நம்ம வந்து நமக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து நம்மளை காலி பண்ணும். எப்போவுமே அவேராகவே இருக்கணும். I I always say it's like நம்ம ரொம்ப தூரம் விட்டுட்டு வந்துட்டோம்னு நினைப்போம், ஆனால் அது நம்ம ஷேடோ மாதிரியே இருக்கும். ஒன் மினிட் ஆஃப் நம்ம கார்டை கீழே இருக்குன்னா it will just come on to you. I've seen lot of people who have picked up smoking again. So இவ்வளோ நாள் நான் இருக்கிறதுமே வந்து என்னன்னா it's an everyday journey, everyday process, everyday I am challenging myself, I am pushing myself.
அண்ட் ஒவ்வொரு நாளும் வந்து அ, ஒவ்வொரு நாள் இல்லை, சம் டேஸ் இன்றைக்கும் எனக்கு அந்த அந்த தாட் வரும். எனக்கு ஏர்ஜ் இல்லை இப்போ, ஆனால் அந்த தாட் வரும். அந்த தாட் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? One glass of cold water can do the magic. Just pushing it by just a few few minutes. சரி, இப்போ வேண்டாம், கொஞ்சம் தள்ளலாம், ஒரு டென் மினிட்ஸ் நான் புஷ் பண்ணுறேன். That will make a lot of difference in your thought process. அந்த பத்து நிமிஷத்தை நம்ம கடந்தால் மேபி அந்த ஏர்ஜ் கம்மியாகலாம். இந்த இ- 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 இது ஸோ இது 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 வந்து it's a life long journey, life long challenge. Picking up an addictive habit is very easy. நம்ம இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி தான் நம்ம பிக்கப் பண்ணுறதுக்கு. ஆனால் குவிட் பண்ணுறது, addictive habits and and they leave a leave a lasting impact on your brain and your dopamine receptors. So இந்த அடிக்டிவ் பிஹேவியர் ரொம்ப ஈஸியாக நம்ம அக்வயர் பண்ணுவோம். ஆனால் அதை அதுக்கு அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த அந்த சேலஞ்ச் வந்து நாம் எல்லாருமே எடுத்துக்க தயாராக இருக்கணும். யா எல்லாருக்குமே ஏதோ ஒரு அடிக்ஷன் இருக்குது. அடிக்ஷன் இல்லாதவங்க யாருமே இல்லை. நம்ம எல்லாருமே ஒரு ஏதோ ஒரு அடிக்ஷனில் தான் இருக்கோம். அந்த அடிக்ஷனை வரப்பா வரப்பா அந்த அந்த அடிக்ஷனை குவிட் பண்ணுறது is a big challenge. And my biggest high is giving up on one of my addictions. Okay, இப்போ நான் இதுக்கு அடிக்டாக இருக்கேன்னா அதை குவிட் பண்ணுறேன்றது I I trip on that high. So அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சால் you you should challenge yourself. Okay, நான் வந்து இப்போ இதை குவிட் பண்ண போகிறேன், என்னால் இதை குவிட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல. நம்ம வந்து இப்போ மொபைல் ஃபோன் பார்க்குறதே ஒரு அடிக்ஷன். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நம்மளுக்கு தெரியாமலே நிறைய அடிக்ஷன்ஸ் இருக்குது. இது அடிக்ஷன் தெரியாமலே அடிக்டாக நிறைய விஷயத்துக்கு இருக்கும். அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நம்மளை நாமே சேலஞ்ச் பண்ணிக்கும் போது I I think that's that's a different kind of high. And அந்த மாதிரி ஹை நீங்கள் ட்ரை பண்ண பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். அப்புறம் one more thing that we all can reduce or quit, white sugar. White sugar சாப்பிடாம இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, now நான் அதை அதை அடுத்தது, ஆமாம், அடுத்த வ- வட சென்னை டூ வந்து ஒரு ஒரு இப்போ இப்போ உடனே உடனே அது பண்ணலை. இப்போ வந்து இது இ- இப்போ my next is going to be with Simbu. So Simbu வோட that is that that is that is not Vada Chennai two, but set in the world of Vada Chennai. So அந்த அந்த வேர்ல்டுக்குள்ள இருக்கிற ஒரு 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 ஸ்டோரி. அண்டு அதுக்கப்புறம் அந்த அஹ், வட சென்னை டூ.